Hi friends, welcome to my little world. தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க, சில பேர்ட்ஸ் வந்து சம்மரில் இறந்துருச்சு. சில எக்கும் வந்து ஹேட்ச் ஆயிருக்கு. ஃபஸ்ட்டு ஹேட்ச் ஆயிருக்க சிக்கை பார்க்கலாம், அதோட பேரண்ட் பேர்டு என்னென்னு பார்க்கலாம். வீடியோஸ் எல்லாமே வந்து லாஸ்ட் மந்த் வீடியோ. சிக்ஸ் வந்து ஃபோர் டேஸ் பிஃபோர் வந்து ஹேட்ச் ஆயிருக்கு.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனல் my little வேர்ல்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவில் ஏதாவது சேஞ்ச் பண்ணணும்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், கண்டிப்பாக இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன்.
போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஒரு சினமன் கிரே பஜ்ஜியோடைய பேர் மேல் பேர் வந்து பறந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து அந்த ஃபீமேலுக்கு வந்து மெயில் இல்லை, அதனால் ஏற்கனவே பேராக இருக்கிறது வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. எக்கெல்லாம் தள்ளி விட்டு பானைக்கு சண்டை, மெயிலுக்கு சண்டை அப்படியே ஆகிட்டே இருந்தது. அதுக்கு ஒரு மெயில் வாங்கி போட்டு தனியாக கேஜிலே போட்டுட்டேன். ஏன்னா ஓப்பன் கேஜில் போடாமல் தனியாக கேஜில் போட்டு, ஏன்னா அது அடுத்த கிளச்சுக்கு வந்து ரொம்ப ரெடியாக இருந்த மாதிரி இருந்தது பார்க்குறதுக்கு. அதனால் தனியாக கேஜில் போட்டேன். போட்டு ஒரு டூ த்ரீ டேஸ்லேயே வந்து நல்ல ஒரு பாண்டிங்கில் இருந்தது. இந்த கேஜில் தான் போட்டிருந்தேன். மெயில் வந்து அந்த அந்த green colour bird normal bird தான், ஆனால் ப்ளூ ரெண்டு மூணு கலர் மிக்ஸ் ஆகிருந்த மாதிரி இருந்தது. வாங்கும் போதில் இது வந்து செமி அடல்ட் மாதிரி தோணுச்சு. வேறு வழி இல்லாமல் தான், ஏன்னா அங்கே வந்து அடல்ட் இல்லை, அதனால் வழி இல்லாமல் வாங்கிட்டு வந்துட்டேன். பட் நல்லா பாண்டிங்கில் தான் இருந்தது. ஒரு ரெண்டு மூணு வாரத்துலேயே வந்து எக்குமே வந்து லே பண்ணிச்சு. இந்த தடவை எங்களுக்கு அஞ்சு அஞ்சு எக்கு ஹே லே பண்ணி இருந்தது. போன தடவை நாலு, இந்த தடவை அஞ்சு. முயல் வந்து மறுபடியும் மூணு குட்டி போட்டிருந்தது. அதுக்கு கேஜ் வேணும் அப்படிங்கிறதுனால இந்த கேஜை வந்து நான் மாற்றி வேறு பெரிய கேஜுக்கு பேர்டை மாற்றி போட்டுட்டேன். இந்த இந்த பார்த்தீங்களா, இந்த கேஜில் வந்து மாற்றி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். எக்கு வந்து ஏப்ரல் சிக்ஸ்த்துலேருந்து வந்து லே பண்ண ஆரம்பிச்சிது. இந்த இந்த வீடியோவில் பாருங்கள், அதோடைய வயிறில் வந்து நல்ல எக்கு லோடாகிருக்கும், தெரியுதா? நல்லா லோடாக இருந்தது. நான் நினச்சேன் இந்த தடவை ஆறு எக்கு வரைக்கும் வைக்குமா இருக்கும்னு நினச்சேன். நான் அஞ்சு தான் வச்சுது. மத்தியானம் ஒரு பன்னெண்டு மணி பதினோரு மணிக்கு மேலெல்லாம் வந்து ஃபீமேல் வந்து பாட்டுக்குள்ளேயே இருக்காது, வெளியே தான் இருக்கும். எல்லா பேர்டும் வாயை திறந்து திறந்து தான் அப்படியே தான் இருக்கும். நானும் தண்ணி ஸ்ப்ரே பண்ணி எல்லாமோ ட்ரை பண்ண தான் செய்வேன். இன்குபேஷனில் வந்து ஃபீமேல் பேர்டு வந்து சரியாகவே இல்லை. அதனால் எக்கு ஹேட்ச் பண்ணுறது கஷ்டம்தான் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். ஆனால் சிக்ஸ்த்து வந்து ஃபஸ்ட்டு எக்கு வந்து போட்டுச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் சிக்கு வந்து ஹேட்ச் ஆனது டுவெண்ட்டி தேர்டு வந்து ஹேட்ச் ஆகிருக்கு ஃபஸ்ட்டு சிக்கு. நான் எனக்கு அது தெரியாது, நான் டுவெண்ட்டி ஃபோர்த்து தான் வந்து போய் பார்த்தேன். தச்சமாக சும்மா எடுத்து பார்ப்போன்னு பார்த்தேன், உள்ளே ரெண்டு சிக்கு இருந்துச்சு. மீதி இருக்கிற மூணு எக்கு எப்படின்னு நெக்ஸ்ட் வீக் நம்ம பார்க்கலாம். இதோட கலர் காம்பினேஷன் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஏன்னா அந்த அந்த மெயில் பேர்ட் பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு, அந்த மெயில் பேர்டு அண்ட் அந்த கிரே சின்னமனை வந்து ஃபீமேலு, இந்த ரெண்டுக்கும் என்ன என்ன மாதிரி சிக் வருதுன்னு நான் ஃப்யூச்சர் வீடியோவில் போடுறேன். ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரைடே ஃப்ரைடே வந்து பேர்ட்ஸ் வீடியோ போடுவேன்.
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அல்பினோவும் இந்த பைட்டு பேரு. இந்த அல்பினோ வந்து எக்கு லே பண்ண தான் செய்யுது, ஆனால் ஹேட்ச் ஆக மாட்டேங்குது. இந்த பைடு தான் வந்து இறந்து போச்சு. என்ன ரீசன் எனக்கு தெரியலை. ரொம்ப ஹீட்டுனாலயா இல்லைனா இதை வந்து தனியாக ஒரு கேஜில் பார்த்தீங்களா, தனியாக அது அந்த பேரை தனியாக போட்ட உடனே இதையும் சரி, ஏன்னா போட்டிருந்த நாலு எக்கையுமே கீழே தள்ளி விட்டு உடச்சிருச்சு. அது மாதிரி அடுத்த கிளச்சுக்கும் வந்து அந்த ஃபீமேல் ரெடி ஆச்சு. அதனால் ஓகே நம்ம இந்த இந்த தடவையாவது இதுலேருந்து குட்டி எடுத்துருவோம்னு சொல்லிட்டு தனியாக ஒரு கேஜில் போட்டுடலான்னு போட்டேன். மேலையும் ஃபீமேலும் சேர்த்து போட்டிருந்தேன். அதில் வந்து போட்ட உடனே அதுவுமே வந்து ஹேட்ச் ஆ அதுவுமே வந்து எக் வந்து லே பண்ணிச்சு. கிட்டத்தட்ட ஒரு மூணு எக் வந்து லே பண்ணி கொடுத்துருந்தது. ரொம்ப ஹீட்டாக இல்லைன்னா வந்து அந்த அந்த கம்பியில் உள்ள அந்த க்ரீன் கலர் பெயிண்டெல்லாம் கடிச்சிக்கிட்டே இருந்தது. இல்லை அது எதுவும் தொண்டையில் போய் மாட்டுச்சா என்ன ரீசனே தெரில. ஒரு நாள் ரொம்ப படபடன்னு நான் வந்து விங்ஸ்லாம் அடிச்சுட்டே இருந்தது. என் பையன் சொன்னான், ஆமாம் ஆமாம் பேர்டு வந்து கம்பியை பிடிச்சிட்டு இப்போ விங்ஸ் அடிச்சுட்டே இருக்கேன், ஜஸ்ட்டு பறக்கிறதுக்கு ஏதோ ட்ரை பண்ணுது போல் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கண்டுக்கலை. நைட் எப்போவுமே ஒரு எயிட் எயிட் ஓ கிளாக் மேலே வந்து தண்ணி மாற்றுவேன். எல்லாத்துக்குமே நைட்டு தான் தண்ணி மாற்றுவேன். காலையில் அது ஃப்ரெஷ்ஷாக தண்ணி குடிக்கணுங்கிறதுக்காக. அப்போ பார்க்கும்போது உள்ளே அப்படியே கம்பியை பிடிச்ச மாதிரியே வந்து இறந்துருந்தது. ரொம்ப கஷ்டமாக போச்சு. அது வந்து நல்ல ஒரு அடல்ட்டு, ஏன்னா அல்பினோ தான். இது வந்து நிறைய எக்கு இது வரைக்கும் வாங்கிட்டு வந்ததுலேருந்து ஒரு டுவெண்ட்டி எக்கு வந்து போட்டிருக்கோம். ஒரு தடவை கூட வந்து ஹேட்ச் ஆனதில்லை. என்ன ரீசன்னே தெரில. இதுவுமே வந்து வாங்கிட்டு வந்து ஒரு ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு மேலே தான் இருக்கும். இதுவுமே அடல்ட்டு தான். என்ன அது இது வந்து என்ன ரீசனே எனக்குமே தெரில. இந்த தடவை வரைக்குமே இதான் கடைசியாக போட்ட மூணு எக்கு. இந்த இது இதோட மெயிலும் இப்போ இல்லை. இந்த எக்குமே வந்து வேஸ்ட் ஆகிடுச்சு எங்களுக்கு. ஃபர்டைலாக இருக்கான்னு கூட நான் செக் பண்ணி பார்க்கல. அதை டிஸ்டர்பே பண்ணல. டிஸ்டர்ப் பண்ணாமே இது வந்து எப்படி இருக்குது பார்க்கலாம், எப்படியாவது ஹேட்ச் ஆகுதா, அட்லீஸ்ட் ஒரு எக்காவது ஹேட்ச் ஆகுதா பார்க்கலாம். ஏன்னா ஆல் மற்ற அந்த ஃபீமேல் கூட வந்து இன்குபேஷனில் சரியாக இருக்காது. இது வந்து எப்போவுமே இன்குபேஷனில் தான் இருக்கும். இந்த கிளச்சுன்னு இல்லை, இதுக்கு முன்னாடி போட்டிருந்த எல்லா டைமுமே வந்து இன்குபேஷனில் தான் கரெக்டாக இருக்கும். ஆனால் வந்து ஹேட்ச் ஆகலை. இப்போ அந்த அல்பினோ தனியாக தான் இருக்குது. இந்த பைடு தான் நான் வாங்கிட்டு வந்த புதுசில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். நாங்கள் வச்ச பேர் வந்து அதுக்கு காக்டெயில்னு வச்சுருந்தோம். எங்களுக்கு எங்கள் அதில் இருக்கிற எல்லா பேர்ட்லேயுமே எங்களுக்கு இந்த பேர்டு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ப்ளேஃபுல்லாக இருக்கும். விளையாண்டுக்கிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்த மாதிரி இருக்கும். அந்த ஆல்பினோக்கு வந்து ஃபுல் டைம் ஃபீட் பண்ணிக்கிட்டே இருக்கும். சாப்பாடு ஃபீட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது எப்போவுமே இன்குபேஷனில் தான் இருக்கும். இது ஃபீட் வாயில் ஃபீட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இது கூட இன்குபேஷனில் போய் உட்காரும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான பேர்டு.
இறந்து போச்சு. வேறு எந்த பிக்சர்ஸும் எடுக்கலை, நான் வீட்டு தோட்டத்துலேயே வச்சுட்டேன். அப்புறம் இன் இன்னொரு ஒரு மேல் அல்பினோ இருந்தது. அதுக்கு எந்த பேருமே இல்லை, ஆனால் தனியாக தான் இருந்துச்சு. அதுவுமே இறந்துட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீக்குரிய பேர்ட்ஸோட அப்டேட். இன்னும் சில பேர்ட்ஸ் வாங்கலான்னு இருக்கிறேன். ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட் வாங்கணும்னு ரொம்ப ஆசை, அதனால் அது ஒரு பேர் வாங்கலான்னு இருக்கேன். இது மேல் வந்து ஃபீமேல் இல்லாமல் இருக்குது, அதுக்கும் பேர் வாங்கணும். அதெல்லாம் வாங்கிட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம இப்போ ஏற்கனவே வந்து ஹேட்ச் ஆகிட்டு இருக்கு இல்லையா, அது என்ன எத்தனை குட்டி வந்து ஹேட்ச் ஆகிருக்கு, அப்புறம் நெக்ஸ்ட்டு நான் வாங்க போகிற பேர்டு எல்லா வீடியோவும் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much. இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோஸ் ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணணுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன். Thank you.